விழுப்புரம் ஆனைவாரி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காலை உணவில் பல்லி இருந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பொன்னுசாமி இணைப்பில் இருக்கிறார். பொன்னுசாமி, வணக்கம். தற்பொழுது பள்ளியின் காலை உணவில் பல்லி இருந்திருப்பதாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறதா? மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள ஆனைவாரி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். 5ஆம் வகுப்பு வரை சுமார் 67 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். காலை 8 மணிக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் உணவுகளை 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் 52 மாணவ மாணவிகளுக்கு சமையலர்கள் சசிகலா, கலைச்செல்வி ஆகியோர் வழங்கினார்கள். கடைசியில் வழங்கப்பட்ட உணவில் பல்லி வால் கிடந்துள்ளது. உணவு தட்டில் கிடந்த இந்த பல்லி வால் கிடந்துள்ள தகவலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் பாலு அவர்களிடம் சமையலர்கள் தெரிவித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் மாணவ மாணவியரிடம் உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று கூறினார். இது குறித்து மேலதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலை அறிந்த விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் சத்துணவு இந்திராதேவி, மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஆனந்த சக்திவேல், திருவெண்ணெய்நல்லூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவி, வட்டார கல்வி அலுவலர் அம்பிகா, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மலர்விழி அதிகாரிகள் பள்ளிக்கு நேரில் வந்து தலைமை ஆசிரியர், சமையலர், மாணவ மாணவிகளிடம் விசாரணை செய்தனர். பின்னர் மாணவ மாணவிகளை இருவேல்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் தமிழ்ச்செல்விக்கு தகவல் தெரிவித்து மருத்துவ குழுவினர் 52 மாணவ மாணவிகளிடம் பரிசோதனை செய்தனர். தற்போது வரை மாணவிகளுக்கு பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் இல்லை என கூறப்படுகிறது. இருந்த போதிலும் மருத்துவ குழுவினர் தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பில் மாணவ மாணவிகளை வைத்து பார்த்து வருகின்றனர். இது குறித்து விழுப்புரம் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஆனந்த சக்திவேல் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும், அதன் பிறகு மேற்கொண்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தெரிவித்து மற்ற விசாரணைகள் செய்ய இருப்பதாக தெரிய வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பொன்னுசாமி.